உறவுகளே வணக்கம். நான் ஜோன் பேசுகிறேன். இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் நோர்த் ஹொலாண்டுக்கு ரெயினில் தான் போகிறோம். அங்கே வந்து சந்தாம் என்று சொல்லப்படும் இந்த இடம் வந்து மிகவும் வித்தியாசமான ஆச்சரியப்படத்தக்க கட்டட அமைப்புகளை கொண்ட ஒரு இடம். ஓகே, நாங்கள் வீடியோவுக்குள்ளே போவோம் வாங்கோ.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஹொலாண்டில் மூன்றாவது நாள். நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு இடம் பார்க்குறதுக்கு சந்தாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறோம். ரயிலில் தான் வந்தோம் நாங்கள். ரயிலில் இருந்து ஒரு 15-20 நிமிஷம் ஓட்டம். இந்த நிற்கிற ரயிலில் தான் வந்து நாங்கள் வந்து இறங்கி இதுக்கு வந்து இந்த இடத்துக்கு வர்றது சந்தாம் இடத்துக்கு வர்றதுக்கு வந்து எங்களுக்கு 8 ரூபா டிக்கெட் போய் வர 8 யூரோ. இந்த ரயிலில் தான் வந்து நாங்கள் இப்போ வந்து நிற்கிற இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பேர் வந்து சந்தாம். இதில் சுவாரஸ்யமான கொஞ்சம் விஷயம் இருக்குது, அதை பார்க்குறதுக்கு வந்து நாங்கள் அதை காணொலி மூலமாக காட்டுவேன். நீங்கள் தொடர்ந்து இணைஞ்சிருந்து இந்த காணொலியை பாருங்க. விடி எழும்பி பசியோட இந்த சந்தாம் அந்த ஓட்டுருக்கு பாருங்கள். பின்னுக்கு அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தால் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு வந்து ஒரு ஹம்பர்கர் பொமஸ் விற்கிற கடை ஒன்று இருந்துச்சு. அந்த கடையில் வந்து இன்றைக்கு பொமஸ் வேணுன்னா அந்த பொமஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் நஞ்சமாக போட்டு தந்துருக்கிறான். கொடுத்த காசுக்கு மேலதிகமாகவே போட்டு தந்துருக்கிறான். பயங்கர பெருசு இந்த இது. ஃப்ரெஷ்ஷாக போட்டு தந்தான். சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுவோம். நாங்கள் வந்து இப்போ அம்ஸ்டர்டாமில் இருந்து சந்தாமன்ற ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறோம். இங்கே வந்து நல்ல வடிவான இடங்கள் இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமான இடங்கள். அதை பார்க்க தான் வந்து நாங்கள்
வரும்போதே ஆச்சரியத்தை ஊட்டுற மாதிரி இந்த இடத்துல கட்டிடங்கள் அமைஞ்சிருக்கிறத நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. நீங்கள் இப்போ இந்த கட்டிடங்களை பார்க்கக்குள்ள உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த கட்டிடங்களில் நிறங்களும் உருவ அமைப்பும் சரியான வித்தியாசமாக இருக்குது. இதுகளுக்கு இந்த கட்டிடங்களுக்கு கூடுதலான ஜன்னல்கள் போட்டிருக்கிறாங்க. மற்றது கூரைகள் கூட வித்தியாசமாக உருவமைச்சிருக்குது. இந்த இடங்களில் நாங்கள் வரக்குள்ளேயே எக்கச்சக்கமான டூரிஸ்ட் வந்து போகிறதை நாங்கள் காணக்கூடியது மாதிரி இருந்தது. ஓகே, நாங்கள் ஒவ்வொன்று ஒவ்வொன்றா இந்த வீடியோவை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்.
இந்த முன்னுக்கு இருக்கிற கட்டடத்தை பாருங்க, அப்படி வித்தியாசமாக இருக்குது. இந்த கட்டடங்களை பார்க்க தான் வந்தோம் நாங்கள். இங்க பாருங்க, இந்த கட்டடம் ஸ்டாத் ஹவுஸ் என்று வித்தியாசமாக ஆனால் இதில் இருக்குது வடிவமைப்பு. அதாவது ஒரு கட்டடம் இந்த வடிவமைப்பு இவ்வளோ வித்தியாசமாக இங்கே யோசித்து பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்கன்றதான் அதன் இது. வித்தியாசமான வடிவமைப்பில் அமைக்கப்பட்ட இடம்தான் இந்த சந்தான் இந்த இடம். இங்கே இதில் வந்து இந்த மேலே கூட அந்த பூக்கள் வந்து இவ்வளோ வித்தியாசமாக அமைச்சிருக்கிறாங்க பாருங்க. அந்த ஸ்டெப்ஸில் இந்த ஜன்னல்கள், இந்த வீட்டு ஜன்னல்கள். மற்றது வெளியே வந்து நல்ல வடிவாக கதிரை போட்டிருக்கு. நாங்கள் இதில் வந்து தான் கதிரையிலேருந்து பொமஸ் சாப்பிட்டுட்டு விடிய சாப்பிடாம வந்து நாங்கள் பொமஸை இந்த கதிரையிலேருந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அதுக்கு இந்த குப்பைகள் போடுறதுக்கு கூட நல்ல வடிவான இதுகள் வச்சுருக்கிறாங்க. சாப்பிட்டு ரிலாக்ஸாக இருந்து போட்டு இப்போ தொடர்ந்து நடந்து நடந்து எடுக்க வேண்டிய இடங்களை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். மற்றது இந்த இடத்துல வலது பக்கம் இப்படி ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த பில்டிங்கில் இந்த முன்னுக்கு தண்ணி பாயிற மாதிரி இப்படி அமைப்பு செஞ்சுருக்கிறாங்க. கொஞ்சம் காற்றா இருக்குது. இதுக்குள்ள நான் கதைக்கிறது உங்களுக்கு விளங்குவதியா, நான் மயக்கு இல்லாமல் தான் இதை எடுக்கிறேன். முன்னுக்கு இருக்கிறதும் ஒரு வித்தியாசமான வடிவமைப்பில் இருக்கிற ஒரு டூரிஸ்ட் ஆஃபீஸ் உண்டு. இந்த ப்ளூ லைட் ப்ளூ கலரில் இருக்குது. இங்கால க்ரீன் கலர்லையும் பிளாக் கலர்லையும் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டில் இருந்து வெளியே சனம் சாப்பிட்டு நல்ல மாதிரி இளைப்பாறினம். இந்த வீடுகளும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது. இந்த வீட்டுண்ட அமைப்பை பாருங்க, மேலே அப்படியே எடுத்து காட்டு. கொஞ்சம் இதில் என்னென்ன சாப்பாடு, கொஞ்சம் வித்தியாசமான சாப்பாடுகளும் இருக்குங்க. எல்லாம் வித்தியாசம் தான். நான் அடிக்கடி வித்தியாசம் வித்தியாசம்னு சொல்கிறேன்னு யோசிக்கிறாங்க. எல்லாம் வெரி டிஃப்ரெண்ட். அதாவது ஐரோப்பாவுக்காவிலே வித்தியாசமான இடம்தான் ஹோலாண்டும் இங்கிலாண்டும். கீழேயும் பாலம் மாதிரி ஒன்று இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் அங்கால இருக்குது. பாலம் மாதிரி ஒன்று கீழே போகுது. அதுக்கு பக்கத்துலேயே இந்த பில்டிங் இருக்குது பாருங்க. வித்தியாசமாக பக்கத்துலேயே இந்த பில்டிங் கொடுத்துருக்குறாங்க. வித்தியாசமாக இருக்குது. ஓகே, இந்த முன்னுக்கு இருக்கிற பில்டிங்கை பாருங்க. நான் இப்போ மைக் போட்டு தான் எடுக்க வேண்டி வந்தது. என்னென்னு சொன்னால் சரியான இறைச்சலாக இருந்ததுக்குள்ள அதுக்காக மைக் போட்டு தான் நண்பன். இந்த பில்டிங்கை பாருங்கள், எடுக்கக்குள்ளே அது வடிவம் உங்களுக்கு கிளியராக சவுண்ட் கேட்கணுன்றதுக்காண்டி. இங்கே பாருங்க, இந்த பில்டிங்கில் இந்த மூலையில் ப்ளூ கலராக இருக்குது, மற்றபடி எல்லாம் ஃபுல்லாக க்ரீனாக இருக்குது. ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு பாதை உண்டு. இப்படி ஒரு பாதை இதுக்கு முன்னுக்கு இந்த தண்ணி மாதிரி தேங்கி கொஞ்சம் நிற்கிது. இந்த சின்ன பிள்ளைண்ட கடையாகும், சின்ன பிள்ளைண்ட டொய்ஸ் விளையாட்டு சாமான் விற்கிற கடை. இதுக்கு பக்கத்துலேயும் ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒன்று இருக்குது. இதில் ஒரு பொம்பளை வெளியே சாப்பிட்டு கொண்டிருக்கலாம். இந்த பிரிட்ஜை பாருங்கள், அது நல்ல வடிவான சின்ன பிரிட்ஜ் மாதிரி ஒன்று. இந்த முன்னுக்கு இருக்கிறது வந்து ப்ரீ மார்ட்னு சொல்லி ஒரு கடை. இதில் வந்து உடுப்புகள் நல்ல மலிவாக விற்கலாம். வித்தியாசமான ஒரு அமைப்பில் இந்த இடம் இருக்குது. அமைப்பே ஒரு தனி வித்தியாசமாக தான் இதை கட்டியிருக்கிறாங்க.
இப்படி சனங்கள் கீழே இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியே நாங்கள் இதால் நடந்து போவோம். இந்த இதில் எழுதி போட்டிருக்கு ஸ்டத் சந்த் தம் இதுக்கு பேர். இதில் வந்து இங்கே வந்து என்னென்னு சொன்னால் அந்த பேர்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ரோத்ததம், amsterdam, இந்த இடத்துக்கு பேர் வந்து சந்தம். மற்றது இவங்களோட எழுத்துன்ற ப்ரொனன்சியேஷன் வந்து இங்கிலீஷும் டொச்சும் கொஞ்சம் கலந்தாதான் இருக்குது. கதைக்கிறதும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும் வித்தியாசமாக. இந்த கட்டடங்கள் இவ்வளோ பெரிய கட்டடங்கள் பார்த்தீங்களா? மற்றது அதான் ஐரோப்பாவுக்குள்ளேயே ஜெர்மன், பிரான்ஸ், இத்தாலிகளை விட லண்டனும் ஹொலாண்டும் வந்து வித்தியாசமாக எனக்கு படுது. இப்போ சிலாக்கள் வேறு மாதிரி சொல்லலாம், ஆனால் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது இது ரெண்டும் கொஞ்சம் வித்தியாசமான, லண்டனும் ஹொலாண்டும் வந்து கொஞ்சம் வித்தியாசமான கலாச்சாரத்தை கொண்ட ஒரு வித்தியாசமான நாடுன்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். ஓகே, இப்போ இந்த இடமும் பாருங்க, இதுக்கால கால்வாய் மாதிரி தண்ணி போகுது. இந்த இடத்துல ஒரு சின்ன பிரிட்ஜ் மாதிரி ஒன்று இருக்குது. கோபுரம் இன்றைக்கு விடியல இருந்தால் எனக்கு ஒரு பிரச்சனை உண்டு. சில சில பட்டன்கள் நான் அமர்த்தக்குள்ளே வேறு மாதிரி எடுபட்டு கொண்டிருக்கு. அதால் கொஞ்சம் சவுண்ட் சிஸ்டங்கள் நான் இப்போ மைக் போட்டு தான் எடுக்கிறேன், வடிவாக வருமானு எதிர்பார்க்குறேன். நியூ யார்க்கர்னு சொல்லி ஒரு உடுப்பு கடை ஒன்று முன்னுக்கு இருக்குது. CNR Canada England Canada America கடை இருக்குது. இதால் அப்படியே நடந்து போவோம், அப்படியே நடந்து போவோம், தொடர்ந்து நடந்து அப்படியே போவோம். என்ன இது அந்த குட்டை மாதிரி தேங்கி நிற்கிறதான் இந்த வடிவில். என்ன நல்ல வடிவான ஒரு தண்ணி நீரோட்டம் நீர். ஆனால் இதுக்கு என்னன்னு சொன்னால் அந்த தண்ணி அதில் தேங்கின்றது வந்து கொஞ்சம் அதை இந்த வடிவை கெடுக்குதுன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் நடந்து வந்து நாங்கள் அப்படியே இதில் இப்படியே நடந்து போவோம். இது ஒரு வித்தியாசமான சாப்பாடு கடை உண்டு. இந்த இடத்துல அப்படியே நாங்கள் தொடர்ந்து நடந்து போகிறோம். அங்கே திருப்பி பிரிட்ஜுகள், இப்படியான பிரிட்ஜுகள். ஆனால் ஆம்ஸ்டர்டாமில் இப்படி எத்தனை பிரிட்ஜ் இருக்குன்னு தான் எனக்கு தெரியலை. இந்த இடத்துலையும் சந்தாம் என்ற இடத்துலையும் இந்த பிரிட்ஜ் இருக்குது. அப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி பூங்கண்டை பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு. நல்ல பூமரம், சின்ன பூ கண்டு, ஸ்வீட் கடை உண்டு. அப்படியே தொடர்ந்து நடந்து போவோம்.
இதுலேயும் திருப்பி ஒரு பிரிட்ஜ், இப்படியே தொடர்ந்து தொடர்ந்து பிரிட்ஜுகள் வந்து கொண்டே இருக்கும், கணக்கே இல்லாமல். நாங்கள் அப்படியே பிரிட்ஜை பார்த்து பார்த்து போவோம். பிரிட்ஜ் உண்டு பாருங்க. அப்படியே இந்த போர்டையும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் அப்படி இருக்குன்னு சொல்லி. அங்கே ஒருத்தன் பாக்ஸோட நடந்து போகிறான், நல்ல சவுண்ட் பாட்டு போய் கொண்டிருக்கு. இந்த போட்லையும் வந்து ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு சிஸ்டம் செஞ்சு வச்சுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுக்குள்ளேயும் சனம் இருந்து சாப்பிடலாம் போல இருக்குது பின்னரங்களை. அப்படியே போகுது. இங்கே பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்குது. நான் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இங்கே உடுப்பு கடை. அப்படியே முன்னுக்கு பார்த்தால் முன்னுக்கு தெரிகிறது ஒரு ஐஸ்கிரீம் கடை மாதிரி கிடக்குது. பபுள் டீ டைம் என்று போட்டிருக்கிறாங்க. பபுள் டீ என்று வண்டி குடிப்போம் கொண்டு பார்க்குறேன். ஒரு ஐஸ்கிரீம் கடை, எவ்வளவு வடிவான ஐஸ்கிரீம்கள் எல்லாம் இருக்குது இங்கே. ஓஹோ, ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் உண்டு. போயிட்டு ஒரு டேஸ்ட் பண்ணிட்டா போச்சு. ஆஹா, இந்த இடத்தையும் பார்த்தீங்களா, வேறு மாதிரி இருக்குது இந்த இடம், வேறு மாதிரி இருக்குது. So ice cream shop, Kiss bakery, பேக்கரியத்தான் பேக்கரி என்றதான். இந்த பிரிட்ஜ் வந்து வளைவு இல்லாமல் நேராக போட்டிருக்கிறாங்க. ஆனால் அதான் இங்கே வந்து பிரிட்ஜுகள்னு சொன்னால் எங்கே போனாலும் பிரிட்ஜ் தானே. என்னடா இந்த தண்ணி ஓரளவு தெளிவாக இருக்குது. அது அந்த இடத்த விட இது நல்லா இருக்குது. நல்ல நல்ல ஷூ கடை, ஸ்போர்ட்ஸ் கடைகள் இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே நான் எடுத்து உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து காட்டுறேன். ஸ்டோரோட பாருங்க, ஷூ கடைகள் வந்து சும்மா என்ன பெருசுன்னு சொன்னால் தாராளமாக இடங்கள் எடுத்து இந்த ஷூ கடைகள் செஞ்சு அடிச்சிருக்கிறாங்க. இதில் இருக்கிற ஷூ இந்த வடிவை பார்த்தீங்களா எப்படி இருக்குது, என்ன வடிவான ஷூக்கள் எல்லாம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா. அப்படி வடிவான ஷூக்கள், சூப்பர் ஷூ. இந்த இதில் ஒரு புலி மாதிரி ஒரு ஷூ ஒன்று, $1 ஷாப். நல்லா இருக்கு எல்லாம்.
சின்ன சின்ன கட்டடங்கள். இதுவும் ஒரு பெரிய ஷாப்பிங் சென்டர் ஆகும். இதுக்கு இங்கே ஒரு கதிரி ஒன்று வழியை போட்டிருக்கு. வாரவன் அப்படியே சொகுசாக இருந்து கஃபே குடித்து விட்டு போகலாம்னு சொல்லி. அதோடு இந்த கடையும் நல்ல வடிவான கடையாக இருக்குது. ஏன்னா அந்த அமைப்புகள், இந்த கடையான அமைப்புங்க, அதுக்கு முன்னுக்கு நல்ல வடிவான ஒரு பூமரங்களும் வச்சு இங்கே அந்த பபுள்ஸ் டீகள் வந்து கூடுதலாக குடிக்கிறவங்க போல இருக்குது. பபுள் டீ மற்ற ஒரேஞ்ச் கலரான இவங்களோட கலர், அதால் இந்த ஒரேஞ்ச் கலரில் தான் பெரும்பாலும் அடிச்சிருக்கிறாங்க. இந்த திருப்பி ஒரேஞ்ச் இந்த சாப்பாடு நேற்று வண்டி சாப்பிட்றாங்க. இந்த பொமஸில் சீஸ் ஊற்றி தருவாங்க, வேறு லெவல். இன்றைக்கு விடிய பொமஸ் தான் சாப்பிட்றாங்க. நீங்கள் கூட பொமஸ் தான் அங்கங்கே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குன்னா நீங்கள் நடந்து நடந்து பிரயாணம் செய்கிறதால பொமஸ் சாப்பிட்டா தான் தொடர்ந்து தண்டலாம். அல்லது இங்கே ஒரு இடத்துல இருந்து சாப்பிடுறதுக்கு எங்களுக்கு டைமும் இல்லை, அதுக்கான சுச்சுவேஷனும் இல்லை. சனம் வந்து இருந்து இளைப்பாறுறதுக்கு நல்ல வடிவான இடங்கள் கட்டி இருக்கிறாங்க. இந்த இடம் திருத்த வேலைப்பாடு நடக்குது. ஒரு பச்சை கலரில் க்ரீன் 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 கலரில் ஒரு நாள் ஒரு கட்டம். இது ஒரு மணிக்கூட்டு கடை. இங்கால வந்து இதுவும் ஃபோன் கடை. ஃபோன் கடைகள் இதுக்கால கணக்கை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் அப்படியே நடந்து இந்த ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். இப்போ எதால் போகணுமாடா? எதால் போகணும்?
ஐரோப்பா நாடுகளுக்குள்ளேயே பெரிய காத்தாடிகள், அதாவது வந்து மரங்களால் செய்யப்பட்ட பெரிய உருவமை கொண்ட காத்தாடிகள் வந்து ஹொலாண்டில் தான் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த காத்தாடிகளையும் பார்க்கணுமென்று சொல்லித்தான் நாங்கள் வந்த. நாங்கள் வரக்குள்ள இந்த இடத்துல நாங்கள் இப்போ விசாரிக்கக்குள்ளே தான் தெரிஞ்சுது, இந்த இடத்துல இருந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம் ரயிலில் போய்த்தான் அந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி. அந்த இடத்தின் பேர் வந்து சான்ஷி ஷைன்ஸ் சொன்ன இடம். அது வாய்க்குள்ளே கூட உச்சரிக்க கஷ்டமான ஒரு பேர் கொண்ட ஒரு இடம். அதால் வந்து அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் இங்கேருந்து ரெயின் எடுத்து திருப்பி போகிறதுக்காண்டி இப்போ நாங்கள் இங்கே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் திருப்பி நடந்து போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியில் திருப்பி உங்களுக்கு இந்த கட்டடங்களை திருப்பி காணக்கூடியத மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு 2 லட்சம் உல்லாச பிரயாணிகள் வந்து போகிற இடமா அந்த இடத்த சொல்லினோம். அவ்வளோத்துக்கு அந்த இடம் பேர் பெற்ற இடம். அதாவது வந்து ஹொலாண்டில் இங்கேருந்து அந்த காத்தாடிகள் இருக்கிற இடம் வந்து தூரம் பண்ணபடியால் திருப்பி நாங்கள் இங்கே இருந்து ரெயின் எடுத்து அந்த சன்ஷே ஷைன் என்ற இடத்துக்கு போகிறதுக்கு போகிறோம். போயிட்டு அங்கே இருந்து நான் உங்களுக்கு காணொளி பதிவு செய்து மீண்டும் உங்களுக்கு காட்டுவேன். இந்த காணொளியை இதோடு நான் நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திப்போம். நாங்கள் இப்போ சன்சே ஷைனுக்கு போகிற இருக்கிறதால நான் அடுத்த காணொளி உங்களுக்கு நிச்சயமாக இந்த இன்ட்ரெஸ்டான சன்ஷே ஷைனில் இருந்து வர்ற அந்த பெரிய காத்தாடிகள், ஹொலண்டில் பிரபலியமான அந்த காத்தாடிகளை உங்களுக்கு நான் காணொளி மூலமாக காட்ட இருக்கிறேன். தவறாமல் வீடியோவை பார்த்துக்கொள்ளுங்க.
Thank you for watching my video.